இருபத்தி ஓராம் ஆண்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கழகம். இரண்டாயிரத்தி ஐந்தில் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நமது தேமுதிக பல வெற்றிகளையும் அதே நிலையில் தோல்விகளையும் சந்தித்த இயக்கம். தோல்வி எனும் பொழுது இந்திய அரசியலிலும் தமிழக அரசியலிலும் நிலவும் ஊழல் கரங்களால் வாக்களிக்கின்ற மக்களால் தானே தவிர தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றைக்கும் தோல்வி அடையக்கூடிய கட்சி அல்ல. ஏனென்றால் கழகத்தை ஆரம்பித்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்களின் நம்பிக்கை உரியவராக, ஒடுக்கப்பட்ட மற்றும் பாட்டாளி மக்கள் சொந்தங்களின் பாதுகாவலனாக, நடுத்தர குடும்ப மக்களின் நம்பிக்கையாகவும் தன்னை அடையாளப்படுத்தியவர் கேப்டன் அவர்கள். ஒரு தலைவன் வெளிப்படுகின்ற போது மக்கள் அவரை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடப்பட்டவர்தான் கேப்டன் அவர்கள். தன்னை யார் கொண்டாடுகிறார்கள் என்பதுதான் அவர் கேள்வியாக இருந்தது. எதையோ அவர்கள் தன்னிடம் எதிர்பார்ப்பதாக உணர்ந்ததன் விளைவுதான் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு வர துவங்கியது. மக்களுக்கு செயலாற்ற வேண்டும் என்று தன்னை வளர்த்து ஆளாக்கிய தமிழக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்த எடுத்த முடிவுதான் இரண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உருவாக காரணமாக அமைந்தது. கட்சி ஆரம்பித்த முதல் நாளில் மதுரையில் தனது பலத்தை காட்டியது. அன்று உருவாகிய தேமுதிக மக்களின் பேராதரவுடன் மொத்தம் நாற்பது லட்சம் மக்கள் கூடிய பிரம்மாண்டமான மாநாடு என்று சொன்னால் இன்று வரை தமிழக அரசியல் சரித்திரத்தில் அதிகம் கூட்டம் கூடிய முதல் மாநாடு தேமுதிக மதுரை மாநாடு என குறிப்பிடப்படுகிறது. பெருமளவு தொண்டர்கள் வந்த மாநாடு என பெயர் எடுத்தது இந்த மதுரை மாநாடு தான் என்று சொன்னால் அனைவருமே ஒப்புக்கொள்வார்கள். திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல அது, வேறு யாரிடமும் பறிக்கப்பட்ட கூட்டமும் அல்ல. ஒரு தலைவனுக்காக உறுதியுடன் பணியாற்றிய ரசிகர் படைகள் கட்டுப்பாடுகளுடன் கையாண்ட சரித்திர மாநாடு அது. காசு கொடுத்து வரவழைக்கப்பட்ட கூட்டமும் அல்ல, திசைகளை நடுங்க செய்த கூட்டம் அது. அந்த திசைகளை நடுங்க செய்தவர்கள் தமிழக திசைகள் யாவுமே நாங்கள் தான் என்று சொன்னவர்கள் வேறு யாரும் அல்ல, நாங்கள் தான். இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு தலைவனை உருவாக்கி மாநாடு கண்ட நாங்கள் தலைவனை இழந்தாலும் தலைவியின் தலைமையை ஏற்று அதே வழியில் மக்கள் தலைவி அன்னியார் தலைமையில் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கும் ரசிகர் மன்றத்தை நிர்வகித்த நாங்களும் தலைவர் கேப்டன் அவர்கள் முதல்வராக வேண்டும் என்ற ஆசை மட்டுமே எங்களுக்குள் இருந்தது. அந்த ஆசை பொய்த்து போய்விடாமல் தலைவர் தந்த கழகமான தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றக்கூடிய நாள் வரும் என்ற எதிர்பார்ப்புடன் தேமுதிக தொண்டர்கள் என நேர்மை வழுவாமல் ஒரே நேர்கோட்டில் எங்களுடைய பயணம் இருக்கும். அதில் அன்னியார் முதல்வராக அரியணை ஏறும் நாளே எங்களுக்கு திருநாளாகும். என்றும் தலைவர் பாதையில் தலைவியின் வழிகாட்டலில் பயணப்படுவோம். வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேமுதிக.